வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்திய தொழில் கூட்டமைப்பின் சார்பில் இன்று நடைபெறவுள்ள பட்ஜெட்டுக்கு பிந்தைய மாநாட்டின் தொடக்க அமர்வில் உரையாற்றவுள்ளார். இலங்கை கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட விசைப்படகுகளின் உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் நிவாரணத் தொகை ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து ஆறு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் கல்வித்தரத்தை மேம்படுத்துவதற்காக மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி கூறியுள்ளார். தமிழ் மொழியில் வேளாண்மைக்கென செயற்கை நுண்ணறிவு இணையதளத்தை உருவாக்குவது குறித்து சிங்கப்பூர் விஞ்ஞானிகளிடம் மாநில அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தலைமையிலான குழுவினர் கேட்டறிந்தனர். பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள பத்து மீட்டர் கலப்பு குழு பிரிவில் வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியாவின் மனு பாக்கர், சரப்ஜோத் சிங் இணை தென்கொரிய இணையை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்திய தொழில் கூட்டமைப்பின் சார்பில் இன்று நடைபெறவுள்ள பட்ஜெட்டுக்கு பிந்தைய மாநாட்டின் தொடக்க அமர்வில் உரையாற்றவுள்ளார். புதுதில்லியில் நடைபெறவுள்ள இம்மாநாட்டில் அரசின் முடிவுகள் குறித்தும் தொழில்துறையின் பங்களிப்பு குறித்தும் விவாதிக்கப்படுகிறது. தொழில்துறை மற்றும் அரசு பிரதிநிதிகள், சிந்தனையாளர் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இம்மாநாட்டில் பங்கேற்கவுள்ளனர். உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் வசிக்கும் பலர் காணொலி வாயிலாக இம்மாநாட்டில் கலந்து கொள்கின்றனர். தில்லியில் குடிமைப்பணி பயிற்சி மைய கட்டடத்தின் கீழ்த்தளத்தில் தண்ணீர் சூழப்பட்டு மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக விசாரிக்க குழு ஒன்றை உள்துறை அமைச்சகம் அமைத்துள்ளது. இக்குழு சம்பவம் நிகழ்ந்ததற்கான காரணங்கள், தீர்வுகள் குறித்து தங்களது பரிந்துரைகளை அளிக்கவுள்ளது. இக்குழுவில் உள்துறை அமைச்சகத்தின் கூடுதல் செயலாளர், தில்லி அரசின் உள்துறை முதன்மைச் செயலாளர், தில்லி காவல்துறை, தீயணைப்புத்துறை உயரதிகாரிகள் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். இக்குழு முப்பது நாட்களுக்குள் தமது அறிக்கையை தாக்கல் செய்யும் என்று உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே உயிரிழந்த மாணவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்று தில்லி துணைநிலை ஆளுநர் திரு வினய்குமார் சக்சேனா அறிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட விசைப்படகுகளின் உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் நிவாரணத் தொகை ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து ஆறு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்ட மீனவர் சங்க பிரதிநிதிகள் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினை நேற்று தலைமைச் செயலகத்தில் சந்தித்து பேசினர். அப்போது தங்களது கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றித் தருமாறு அவர்கள் கேட்டுக் கொண்டனர். இதுகுறித்து மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மீனவர் சங்க பிரதிநிதிகளின் கோரிக்கைகளுக்கு ஏற்ப இலங்கை கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட நாட்டுப் படகுகளின் உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் ஒன்றரை லட்சம் ரூபாய் இரண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அதேபோல் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களின் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் தின உதவித்தொகை இருநூற்று ஐம்பது ரூபாயிலிருந்து முன்னூற்று ஐம்பது ரூபாயாக வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீனவர்களின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காண தமிழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட குழு வெளியுறவு அமைச்சரை சந்தித்து முறையிடுமாறு முதலமைச்சர் அறிவுறுத்தியுள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் பள்ளி மாணவர்களின் கல்வித்தரத்தை மேம்படுத்துவதற்காகவும் இடைநிற்றலை தடுப்பதற்காகவும் பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருவதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி கூறியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இருநூற்று எட்டு மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி பேசிய அவர், பெண் கல்வியை ஊக்குவிப்பதற்காக புதுமைப் பெண் உள்ளிட்ட திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாகவும் தெரிவித்தார். மேட்டூர் அணையிலிருந்து திறந்து விடப்பட்டுள்ள தண்ணீரை விவசாயிகள் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மாநில பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கேட்டுக் கொண்டுள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் நூற்று அறுபது பயனாளிகளுக்கு புதிய வீடுகள் கட்டுவதற்கான ஆணைகளை வழங்கி அவர் பேசினார். மேட்டூரிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ள நிலையில் விவசாயிகள் தங்கள் கால்நடைகளை பாதுகாப்பான இடங்களில் வைத்து பராமரிக்குமாறும் கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறும் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவுறுத்தினார். தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் தமிழால் முடியும் என்ற வாழ்க்கை வழிகாட்டி பயிற்சி உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இன்று தொடங்குகிறது. மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இந்த பயிற்சியை மாநில தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சாமிநாதன் தொடங்கி வைக்கவுள்ளார். இளங்கலை மற்றும் முதுகலை தமிழ், இளங்கலை மற்றும் முதுகலை தமிழ் இலக்கியம், இளங்கலை முதுகலை பட்டப்படிப்பினை தமிழ் வழியில் பயிலும் மாணவர்கள் இதில் பங்கேற்க உள்ளதாக மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
சிங்கப்பூரில் பயணம் மேற்கொண்டுள்ள மாநில வேளாண் துறை அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தலைமையிலான குழுவினர் அந்நாட்டில் உள்ள தேசிய பல்கலைக்கழகத்தின் தொழில் முனைவோர் மையத்தில் உள்ள செயற்கை நுண்ணறிவு மையத்தை பார்வையிட்டனர். வேளாண்மையில் செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடுகள் குறித்து அந்நாட்டு விஞ்ஞானிகளிடம் கேட்டறிந்தனர். தமிழ் மொழியில் வேளாண்மைக்கென செயற்கை நுண்ணறிவு இணையதளத்தை உருவாக்குவது குறித்தும் அவர்கள் விவாதித்தனர். அப்போது கொய்மலர்களின் தரம் மற்றும் அவற்றை ஏற்றுமதி செய்வதற்கு தேவையான நுணுக்கங்களையும் அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கேட்டறிந்தார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணை நிரம்பியுள்ளதால் அங்கிருந்து பவானி ஆற்றுக்கு நீர் திறந்துவிடப்படுகிறது. இதனால் பவானி ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான நீலகிரி மாவட்டம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் பருவமழை காரணமாக பில்லூர் அணை இந்த ஆண்டில் நான்காவது முறையாக நிரம்பி தண்ணீர் பவானி ஆற்றில் வெளியேற்றப்பட்டுள்ளது. அணையின் முழு கொள்ளளவான நூறு அடியில் தொண்ணூத்தி ஏழு அடி வரை தண்ணீர் நிரம்பியுள்ள நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி பில்லூர் அணைக்கு வரும் நீர்வரத்தான பதினைந்தாயிரம் கன அடி தண்ணீர் பவானி ஆற்றில் உபரியாக திறக்கப்பட்டுள்ளது. ஆற்றில் தண்ணீர் கரைபுரண்டு ஓடுகிறது. இதனால் பவானி ஆற்றின் கரையோரத்தில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தேக்கம்பட்டி வனபத்திரகாளியம்மன் கோவிலில் ஆடிக்குண்டம் திருவிழாவையொட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டுள்ள நிலையில் பக்தர்கள் பவானி ஆற்றில் இறங்கி புனித நீராட வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் தடை விதித்துள்ளனர். கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்புப் பணிகள் குறித்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ராஜேஷ் கண்ணா ஆய்வு செய்தார். அப்போது காவிரி ஆற்றுப் பகுதிகளில் செல்வதற்கு எவரையும் அனுமதிக்க வேண்டாம் என்று காவல்துறையினருக்கு அறிவுறுத்தினார். இதற்கிடையே வெள்ளப்பெருக்கு அபாயம் ஏற்பட்டுள்ளதால் குமாரபாளையம் காவிரி ஆற்றின் கரையோரம் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் வசிக்கும் குடும்பங்கள் குறித்த கணக்கெடுப்பை வருவாய் அலுவலர்கள் மேற்கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் காவிரி ஆற்றின் கரையோரம் வெள்ளப்பெருக்கின் போது பாதிக்கப்படக்கூடிய குடியிருப்பு பகுதிகளான அண்ணா நகர், பாலக்கரை, இந்திரா நகர், கலைமகள் வீதி, மணிமேகலை வீதி உள்ளிட்ட பகுதிகளில் குடியிருப்பவர்கள், வீட்டில் உள்ள மொத்த நபர்களின் எண்ணிக்கை ஆகியவற்றை கணக்கெடுக்கும் பணிகள் தொடங்கி நடைபெற்றன. இந்த பணியினை குமாரபாளையம் வருவாய்த்துறை அலுவலர்களும் நில அளவையர்களும் தொடர்ந்து மேற்கொண்டனர். வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் அவர்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைப்பதற்கு இதுபோன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாவட்ட நிர்வாகம் கூறுகிறது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
இருவரிச் செய்திகள். சீனாவின் ஹூனான் மாகாணத்தின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள சுற்றுலா விடுதியில் மண் சரிவு ஏற்பட்டதில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர். சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை வழக்கில் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் திரு ஹேமந்த் சோரனுக்கு அம்மாநில உயர்நீதிமன்றம் அளித்த ஜாமீனை எதிர்த்து அமலாக்கத்துறை தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மூலம் கடந்த மூன்று ஆண்டுகளில் பதினைந்து கோடியே ஐம்பத்து நான்கு லட்சம் வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தியாகதுருகம் ஊராட்சி ஒன்றிய கட்டடங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் நடைபெற்ற போதை ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியில் கல்லூரி மாணவர்கள் பங்கேற்றனர். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் நடைபெறவுள்ள வல்வில் ஓரி விழாவையொட்டி அடுத்த மாதம் மூன்றாம் தேதி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் மற்றும் வேளாண்மையை மேம்படுத்துவதற்கான இரண்டு நாள் கருத்தரங்கம் கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் நேற்று தொடங்கியது. ஆடி அமாவாசை திருவிழாவையொட்டி நெல்லை மாவட்டத்தில் பாபநாசம் அகஸ்தியர் அருவி, மணிமுத்தாறு அருவி, மாஞ்சோலை ஆகிய சுற்றுலா தலங்களுக்கு செல்ல நாளை முதல் ஒன்பது நாட்களுக்கு சுற்றுலாப் பயணிகளுக்கு வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள பத்து மீட்டர் கலப்பு குழு பிரிவில் வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியாவின் மனு பாக்கர், சரப்ஜோத் சிங் இணை தென்கொரிய இணையை எதிர்கொள்கிறது. படகு போட்டியின் காலிறுதியில் இந்தியாவின் பல்ராஜ் பன்வார் இன்று பங்கேற்கிறார். ஹாக்கி பிரிவில் இந்தியா அயர்லாந்தை எதிர்கொள்கிறது.
இந்தியாவின் ஜியா ராய் உலகின் இளைய மற்றும் விரைவாக ஆங்கில கால்வாயை கடந்த பெண் பாரா நீச்சல் வீராங்கனை என்ற பெருமையை பெற்றுள்ளார். பதினாறு வயதான அவர் இங்கிலாந்தின் அபோட்ஸ்கிளிஃப் பகுதியிலிருந்து பிரான்சின் பாயிண்டே டி லா கோர்டி டியூனே பகுதி வரையிலான முப்பத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவை பதினேழு மணி இருபத்தைந்து நிமிடங்களில் கடந்து இந்த சாதனையை படைத்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்திய தொழில் கூட்டமைப்பின் சார்பில் இன்று நடைபெறவுள்ள பட்ஜெட்டுக்கு பிந்தைய மாநாட்டின் தொடக்க அமர்வில் உரையாற்றவுள்ளார். இலங்கை கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட விசைப்படகுகளின் உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் நிவாரணத் தொகை ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து ஆறு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் கல்வித்தரத்தை மேம்படுத்துவதற்காக மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி கூறியுள்ளார். தமிழ் மொழியில் வேளாண்மைக்கென செயற்கை நுண்ணறிவு இணையதளத்தை உருவாக்குவது குறித்து சிங்கப்பூர் விஞ்ஞானிகளிடம் மாநில அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தலைமையிலான குழுவினர் கேட்டறிந்தனர். பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள பத்து மீட்டர் கலப்பு குழு பிரிவில் வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியாவின் மனு பாக்கர், சரப்ஜோத் சிங் இணை தென்கொரிய இணையை எதிர்கொள்கிறது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.